சரி,
3000 ரூபாய் உண்டியில போட்டு வந்தேன்.
என்ன சொல்ற?
3000 ரூபாய் உண்டியில போட்டேன்ப்பா.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
ஏது உனக்கு?
ஏன் இருந்துச்சு, என்கிட்ட இருந்துச்சு, கொடுத்தேன், போட்டேன்.
அதான் இருந்துச்சுன்னா எப்படி இருந்தது? எந்த காசு அது?
என்ன காசு? எங்கேருந்து வர காசு? என்ன மரத்தையா கையன் காசு? பைத்தியம்.
3000 ரூபாய் போடுற அளவுக்கு நீ என்ன பணக்காரனா?
ஏய், கோவிலுக்கெல்லாம் செய்யணும்ப்பா.
அது கோவிலுக்கு செய்யணும் தான். அந்த காசு எப்படி வந்தது? எந்த காசு சொல்ற நீ 3000 ரூபாய்?
3000 ரூபாய் எந்த காசு? இந்தியன் மணி தான்,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இந்திய ரூபாய் தான்ப்பா. நல்லா பின்ன மலேசியா ரிங்கிட்டு போடுவானா இல்ல தினார் போடுவானா?
ஏ கால் குத்துது.
கால் குத்தலம்மா, கல்லு குத்துது.
சரி,
கால் போய் எங்கேயும் குத்தாது, கல்லு தான் காலில் குத்தும்.
கல்லு தான் காலில் குத்துது.
ஆமா, நீங்க போய் முள்ளு மேல காலை வச்சுட்டு முள்ளு குத்துச்சுன்னுவீங்களா, அந்த மாதிரி தானே?
சீக்கிரம் போப்பா, செப்பல் போடணும்.
மேல அப்படி வந்துட்டு மேலே ஏறு.
என்ன இப்படி குத்துது காலில்?
ஏன் கோவிலுக்கு வந்தா ஒரு 4 5 ஒரு 10 ரூபா 5 ரூபா சில்லறை எடுத்துட்டு வாங்க ஐயா.
ஏன்
தட்டுல காசே போடாம வர நீ பாட்டுக்கு.
ஏன் நான் போட்டேனே?
என்னத்த போட்ட? 1 ரூபா காயின் போட்டியா தானே?
1 ரூபா போடலையே, 5 ரூபா போட்டேன்.
5 ரூபா போட்டியா?
ஆமா,
அடே எங்க அப்பா, 5 ரூபா காயின் அதை போட்டு தட்டுல போட்டு ஏண்டி அரை கரண்டி பொங்கல் வாங்கி சாப்பிட்டு வரியே.
அதுக்கு என்ன? ஏன் நம்ம காசு போட்டாதான் வந்து நமக்கு பொங்கல் தருவாங்க.
கோவிலுக்கு வந்தா அதான் காணிக்கை கொடுக்கணும்ப்பா. அப்பதான் குருக்களும் நல்லா இருப்பாரு, கோவிலும் பிரகாரம் எப்படி சுத்தமா வச்சிருக்காங்க பாரு கோயில.
அதான் கொடுத்தாச்சு. ஏ காணிக்கை கொடுக்குறதெல்லாம் அவங்கவுங்க மனசு வச்சு எவ்வளோ கொடுக்குறாங்களோ கொடுக்கணும்.
இதெல்லாம் எங்கேருந்து வரும் காசு? உன் மனசு வச்சுதான் 5 ரூபாய் தான்.
என்னை விட அதிகமா சம்பாதிக்கங்கிற திமிரா உனக்கு?
5 ரூபா உனக்கு சாதாரணமா போயிடுச்சா உனக்கு? இன்னும் கேட்டா நம்ம கோயிலுக்கு வந்தா காசே போடக்கூடாது, சாமி தான் நமக்கு கொடுக்கணும், நம்ம சாமிக்கு கொடுக்கக்கூடாது.
எப்ப அப்ப பெருக்கிறவங்களுக்கு, இந்த சுத்தமா வச்சிருக்கிறவங்களுக்கு, இந்த குளம் எல்லாம் மெயின்டைன் பண்றாங்க, கோயிலை சுத்தம் பண்றவங்களுக்கு யார் யார் சம்பளம் தருவா?
அதெல்லாம் கோயில்
உள்ள வந்து அர்ச்சனை பண்ற குருக்களுக்கு யார் சம்பளம் தருவா?
அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
அவங்க பார்த்துப்பாங்க.
இல்லாதப்பட்டவங்கலாம் எதுக்கு கொடுக்கணும்?
அதுக்கு தான் பாரு பாரு, என் மனசு வந்து பெரிய மனசுனால்தான் 3000 ரூபாய் உண்டியில போட்டு வந்தேன்.
சரி, என்ன சொல்ற?
3000 ரூபாய் உண்டியில போட்டேன்ப்பா.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
ஏது உனக்கு?
ஏன் இருந்துச்சு, என்கிட்ட இருந்துச்சு, கொடுத்தேன், போட்டேன்.
அதான் இருந்துச்சுன்னா எப்படி இருந்தது? எந்த காசு அது?
என்ன காசு? எங்கேருந்து வர காசு? என்ன மரத்தையா கையன் காசு? பைத்தியம்.
3000 ரூபாய் போடுற அளவுக்கு நீ என்ன பணக்காரனா?
ஏய், கோவிலுக்கெல்லாம் செய்யணும்ப்பா.
அது கோவிலுக்கு செய்யணும் தான். அந்த காசு எப்படி வந்தது? எந்த காசு சொல்ற நீ 3000 ரூபாய்?
3000 ரூபாய் எந்த காசு? இந்தியன் மணி தான்,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இந்திய ரூபாய் தான்ப்பா. நல்லா பின்ன மலேசியா ரிங்கிட்டு போடுவானா இல்ல தினார் போடுவானா?
ஏ இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. நீ 3000 ரூபாய் போடுற அளவுக்கெல்லாம் உனக்கு மனசு வராது.
ஏன் எங்கால பண்ண முடியாதா?
இல்ல வராது. அது உன் காசா தான் நீ போட்டிருக்க மாட்டே. யார் காசு அது?
நீ வேற கம்னரு. கோயிலுக்கெல்லாம் வந்து நம்ம செய்யணும், கோயில்கள் வளரணும். ஏன்னா நிம்மதி கொடுக்குற இடம் அது. அந்த இடத்துக்கு நம்ம வந்து அள்ளி கொடுக்கணும் காணிக்கைய, புரியுதா?
ஏய் ஒரு நிமிஷம் இரு. 3000 ரூபாய் வச்சிருந்து என்ன பண்ண?
எந்த 3000 ரூபாய் வச்சிருந்த?
நான் ரேஷன் கடையில கொடுத்தாங்களே 3000 ரூபாய்.
ஆமா, அதான் அந்த டப்பா வச்சிருந்தா எடுத்துட்டு வந்த காலை கோயிலுக்கு வந்து உண்டியில போடலான்ட்டு. என்ன இப்போ
ரவி நீ விளையாடுறியா ரவி?
நான் எங்க விளையாடல? ஐயோ சாமி கும்பிட்டேன், நின்றுட்டு இருக்கேன்.
அட பைத்தியமே, அதை வச்சுட்டு நான் பொங்கலை ஓட்டணும்னு பாத்துட்டு இருந்தேன்.
பொங்கல் ஓட்டணுமா?
ஏ பொங்கல் செலவே அதில் தானே பார்க்கணும்னு இருந்தேன் நானு.
ஏண்டி ஒரு பொங்கலுக்கு அதிகபட்சம் போனா ஒரு 300 ரூபாய் செலவாகும். அதுக்கு எதுக்கு 3000 ரூபாய் உங்களுக்கு? 300 ரூபாய் கூட ஆகாது, 100 ரூபாய் தான் ஆகும்.
நீ
ஒரு கிலோ பச்சரிசி 40 ரூபாய், வெள்ளம் ஒரு 40 ரூபாய், மேல முந்திரி திராட்சை என்ன.
ஓ எனக்கு உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல ரவி. கோவில்னு பாக்குறேன், எல்லாம் கத்தி விட்டுருவோம் பாத்துக்க. என் காசு நீ எடுத்துட்டு வா, ஒழுங்கு மாதிரி போ.
ஏ அது உண்டியல போட்ட, உண்டியல போட்டது நமக்கு சொந்தம் கிடையாது.
எனக்கு தெரியாது, நீ உண்டியில தொட.
இனிமேல் அது கோயிலுக்கு தான் சொந்தம். அது
யார் சொன்னா?
வேற யாரு? நான் தான்.
எனக்கு அந்த பணம் வேணான்னு தான் என்ன பண்ண கொண்டு வந்து சாமி கிட்ட ஒப்படைச்சிட்டேன், எடுத்துக்கோன்ட்டு.
ஒழுங்கு பாரு, ஒழுங்கு மரியாதை அந்த காசை உண்டியில திறந்து ஒழுங்கா எடுத்துட்டு வா.
கொஞ்சம் இரு, நான் ஒரு சுத்தி சுத்திட்டு வரேன் மரத்தை.
ஏன் நில்றா?
ஆண்டவா அந்த 3000 ரூபாய் மறந்துடணும் ஆண்டவா.
ஏ ஒரு நிமிஷம் நில்ல. நீ நீ ஒண்ணு மூணு சுத்தாலும் சுத்தாவில அதுக்குள்ள காசு உள்ள போயிடும்.
இருடி இருடி, 3 சுத்தி சுத்தணும்டி,
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
உள்ள போயிருச்சு.
தயவு செஞ்சு ரவி விளையாடாத ரவி, எனக்கு சொந்தமாயிடும்னு சொல்லி தானே காண்டில் தானே இது போட்டேன்.
சீ சீ சத்தியமா அந்த மாதிரி.
ஒழுங்கு எனக்கு தெரியும், இவ நமக்கு தர மாட்டான் அந்த காசை, நம்ம எடுத்துட்டு போய் கவர்மெண்ட்டுக்கே கொடுக்க முடியாது, இவளுக்கும் கிடைக்கூடாது நமக்கும் கிடைக்கூடாது, கோவில் உண்டியல்ல போட்ட நீ.
ஐயோ கோயில் ஒரு சத்தியமா கூடாது பெருமாளே. நல்ல விஷயம் தானே.
இல்ல கிடையாது.
கடவுள் நமக்கு இன்னும் பாரு 10 மடங்கு தருவாருப்பா.
உன்னோட
நீ 3000 போடல, இன்னும் கொஞ்சம் பாரு, 2 நாள்ல 30,000 ரூபாய் கிடைக்கும் பாரு உனக்கு.
ஆமா நல்லா தருவாரு.
ஏய் கடவுளை குறை சொன்ன படிச்ச பாரு, அவள் தான் சொல்லிட்டேன்.
ஆமா ஏய் போய் எடுத்துட்டு வாடா போடா.
இப்படிதான் சினிமா நடிகை வந்து கோயிலுக்கெல்லாம் காசு கொடுக்காதீங்க, அதை வச்சு ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாரு அவங்க தமிழ்நாட்டையே இல்ல பாம்பேக்கு துரத்தி விட்டாரு. கம்முனு யாரோ ஒருத்தர் சொல்ற, இரு சாமி கும்பிட்றப்ப டென்ஷன் பண்ணாத.
யாரடா சொல்ற நீ? இப்பதான் விழுந்து விழுந்து கும்பிடுவியா சாமி? என் காசு எடுத்து அதை கொடுத்துட்டு கும்பிடு ரவி.
ராதா உண்டியில போட்ட ராதா, ராதா அந்த காசு நமக்கு வேணாம் ராதா, ராதா அந்த சொல்லு அது வேணாண்டி, அந்த பாவப்பட்ட பணம்டி, அது
எனக்கு தெரியாது, நான் நீ எனக்கு காசு வேணாம், எனக்கு வர வரைக்கும் நான் இங்க இருந்து போக மாட்டேன். எது பாவப்பட்ட பணம்? நீ தானே பாவப்பட்டவ. ஏதோ நான் நல்ல மனசா இருந்துச்சுன்னா எனக்கு அந்த காசு கிடைச்சது.
தப்பு. அந்த காசை நம்ம எடுத்து செலவு பண்றது தப்பு ராதா. அது நம்ம பணம் கிடையாது.
நம்மன்னு சொல்லாது, அது நம்ம பணம் தான்.
அடம் பிடிக்கிறிய நீ.
நம்ம பணமா நீ கொடுத்து வச்சியா?
நம்ம ஆமா நம்ம வரி கட்டுற பணம் தான் நமக்கே வருது
கவர்மெண்ட்ல போய் இந்தாங்க 3000 ரூபாய் வச்சு இங்க எனக்கு வர கொடுங்கன்னு சொன்னியா?
ரவி. அவங்களே ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறாங்க ரவி, அதையும் உனக்கு பொறுக்கலையா?
ஏ சீ தள்ளிப்போ.
ஏ பைத்தியம்,
அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறீங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படலாமா? அதனாலதான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
அதான் இப்பதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்க.
ஏ மரத்தை சுத்த விடுறி, எனக்கு அடுத்த முறையாவது அடுத்த ஜென்மத்துல நல்ல பணம் கல்யாணம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன் நான்.
என்னடா என்ன உனக்கு? ஓ இதை விட உனக்கு நல்ல பொண்டாட்டி வேணுமா? என் காசு எதுக்கு திருட்டு நாயே, எதுக்கு என் காசு திருடி எடுத்துட்டு வந்து போட்டேன்?
நாயகிலாம் பசங்க கோயில நின்றுக்கிட்டு
நீ பண்ணதை மட்டும் ஏதோ நீ இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏதோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, கோயில் உண்டியல்ல போய் போடுற.
அவங்க பிரசாதம் கொடுப்பாங்கப்பா.
நல்லா கொடுப்பாங்க பிரசாதம்.
அவங்களாம் எந்த காசுல கொடுப்பாங்க?
எல்லாம் இருக்கப்பட்டவங்க தான் பிரசாதம் சாப்பிட்றாங்க
நல்லா இப்ப தின்னல்ல, நல்லா மிளகு போட்டு நெய் பொங்கல்
நல்லா இருந்துச்சா? சூப்பரா இருந்துச்சு.
வாங்கி வாங்கி தின்னி, அதெல்லாம் யார் காசு? அதெல்லாம் கோவில் பணம் தான்.
ரவி. அதை வச்சு நான் ரவி நில்லு ரவி, ரவி நில்லு, மூக்கு குத்தி உடச்சிருவானு.
தள்ளிப்போ. என்ன ராதா
ஒழுங்கு மாதிரி நில்லு. இப்பதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறான் அப்படியே. ஏன் காசு எதுக்கு எதுடா போடுற?
ஏன்டி இப்படி பணம் பணம் அலைகிற?
பணத்தை பத்தி உனக்கு அருமை தெரியல. பணம் இல்லாதவங்கிட்ட போய் கேளு, அதோட அருமை தெரியும். இந்த மாதிரிலாம் தூக்கி 3000 மட்டும் போட மாட்டான்.
நானா இப்ப போய் குடிச்சேன்னா இல்ல ஏதாவது ஒயின் ஷாப்ல செலவு பண்ணானா கொண்டு வந்து கோயில் உண்டியல போட்டு தப்பாடி 3000 ரூபாய்
அதுதான் தப்பு, தப்பு தான், தப்பு தான். எவ்வளவு பிரச்சனை சால்வ் பண்ணிருக்கலாம் தெரியுமா?
வேணாம் ராதா. அந்த பணம் நமக்கு வேணாம் ராதா. அந்த பணம் வச்சு நம்ம இரு, நான் கேட்கிறேன், நான் கையால் ஆகாதவனா?
நமக்கு நமக்குன்னு சொல்லாத.
நான் உனக்கு செலவு பண்ண மாட்டேனா பொங்கலுக்கு?
இப்ப ஆமா, என்ன வேணுமா?
என்ன வேணும் உனக்கு சொல்லு, நான் வாங்கி தரேன் உனக்கு. சொல்லு. ஆஞ்சநேயர் கோயில் வடை வேணுமா? இல்ல அம்மன் கோயில்ல போற சாம்பார் சாதம் வேணுமா? இல்ல பெருமாள் கோயில்ல போற பொங்கல் வேணுமா?
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
உனக்கு என்ன வேணும் வாங்கி தரேன்.
இடுப்புக்கு ஒட்டியானம் வேணும், இடுப்புக்கு ஒட்டியானம் வேணும்,
உன் இடுப்பு ஒட்டினா என் ஊர்ல இருக்கிற மொத்த சொத்தையும் வித்துக்கணும் நான்.
பட்டு புடவை வேணும், ஆமா கொலுசு வேணும்,
பட்டு புடவையா? இரு, நம்ம பக்கத்து வீட்டு பட்டு மாமி கிட்ட இருந்து ஒரு புடவை வாங்கி தரேன், அதான் உனக்கு பட்டு புடவை.
நகை வேணும். வாங்கி தர முடியுதா?
இருக்கவே இருக்கு நம்ம கவரிங் கடை. வா, ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கி தரேன் நகை உனக்கு, போட்டுக்கோ.
என்னெல்லாம் இனிமேலாம் கவரிங்லாம் போட முடியாது. இப்போ நீ கேட்டல உனக்கு என்ன வேணும் வாங்கி தரேன்னு, வாங்கித்தா.
ம்,
இதெல்லாம் எனக்கு வேணும்.
அதான் டேய் பட்டு புடவை கேட்டல, பட்டு மாமி கிட்ட இருந்து ஒரு புடவை வாங்கி தரேன், அதை வச்சுக்கோ, அதான் உனக்கு பட்டு புடவை.
எனக்கு அடுத்தவங்க புடவெல்லாம் வேண்டாம்.
ஒட்டியானம் கிட்டிய சொல்லு.
ஆமா,
அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் அதான்.
கடல்லே இல்லையா?
ஏன் கஷ்டம்? முடியாதுன்னு சொல்லு.
இல்ல அது சொத்தை விற்கணும், மொத்த சொத்தையும் வித்தாதான் உன் இடுப்புக்கே ஒட்டியானம் வாங்க முடியும்.
முடியாது, முடியாது. ஆமா, என்னை விட டபுள் மடங்கு இடுப்பு பெருசா இருக்கு.
சரியா? தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஏய், எனக்கு
3000 உண்டியில போட்ட, அது இனிமேல் சாமிக்கு சொந்தம். இனிமேல் பாரு, உண்மைதான் மனசு நிம்மதியா இருக்கு. அந்த பணத்தை நம்ம செலவு பண்ணாம கொஞ்சம் உண்டியில போட்டோம் பாரு, ஒரு ஆத்மா திருப்தியா இருக்கு இப்ப எனக்கு. இவர் கடவுளே ஏதோ
உனக்கே நான் செலவு பண்ணிட்டு வந்தா காண்டு உனக்கு. நீ கோவில்லாம் போற ஆள் கிடையாது, உனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
பொய் சொல்லிட்டு தெரியாத. நீ தான் உனக்கு கிடையாது, எனக்கு தெரியும்.
கடவுள் நம்பிக்கை எனக்கு இல்ல.
நீ சாமி கும்பிட மாட்ட.
ஏய், எனக்கும் வெங்கடேச பெருமாளுக்கும் டைரக்ட் டீலிங் இருக்குப்பா.
யாருக்குன்னா நீ கொடுத்துருக்கியா? ஆமா, டீலிங்னா அப்ப அவர் பணக்காரனா இருக்காரு, நீ ஏன் பிச்சைக்காரனா இருக்க?
அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க நீ. ஏன் நான் அது ஏன் அவர் கடன் வாங்கி கடன் அடைக்கிறதுக்காக அவ்வளவு கடன் வாங்கிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் பணம் கட்டிட்டு இருக்காரு, இன்னும் கடனே அடையில வருது.
அவர் பணக்காரனா இருக்காரு.
அவர் கடன்கார அவரு.
ரவி, நீ என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாது.
அவர் கடன்ல இருந்து நான் ஒரு 3000 கொடுத்து வந்திருக்கேன், இந்த பெருமாள் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் இங்கிருந்து வரமாட்டேன், நான் இங்கிருந்து வரவே மாட்டேன்.
My dear Venkatachalapathy.
என் காசு எடுத்து
சரி, இங்கேயே உட்காந்து கோயில்ல பிச்சை எடுக்க உட்காந்துருக்காங்க பாரு பிச்சைக்காரங்க, போய் போ சும்மா நொய்யு நொய்யுன்ட்டு.
ஜாஸ்தி ரவி, என் பணம் வேணும் ரவி.